கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் Mattheyu 15ஆம் அதிகாரம் 37, 38. எல்லாரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள். மீதியான துணிக்கைகளை 7 கூடை நிறைய எடுத்தார்கள். ஸ்திரீகளும் பிள்ளைகளும் தவிர சாப்பிட்ட புருஷர் 4000 பேராயிருந்தார்கள். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் நம்ம இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்துல அவர் ஒரு பெரிய ஒரு கூட்டத்துக்கு மெசேஜ் கொடுத்து முடிச்சோன்னா அவங்களுக்கு சாப்பாடு லேட் ஆகிட்டு, சாப்பாடு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். சாப்பாடு கொடுக்கணும்னு நினைக்கும் போது அவங்க ஒண்ணுமே இல்லை. அவங்க வேதம் சொல்லுது, 5 அப்பமும் சில சிறு மீன்களும் இருந்ததுன்னு சொல்றாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்து அவங்களுக்கு எல்லாத்துக்கும் உணவு கொடுக்கணும்னு தீர்மானிக்கிறார். அப்போ அவர் என்ன இவங்களோட என்ன இருக்குன்னு கேட்கும்போது அவங்க இந்த 5 அப்பம் 2 சிறு மீன் இருக்குன்னு சொல்றாங்க. அதை ஆசீர்வதித்து கொடுக்குறார். அந்த வேதம் சொல்லுது, சாப்பிட்ட புருஷர்கள், ஸ்திரீகள் பிள்ளைகள் தவிர சாப்பிட்ட புருஷர்கள் 4000 பேரா இருந்தாங்களாம். அப்போ ஒரு அப்ராக்சிமேட்டா ஒரு ஒய்ஃபு குழந்தைகள்லாம் 12,000 பேர். ஸோ குறைஞ்சது இத்தனை ஆயிரம் பேருக்கு மேலே சாப்பிட்டாங்க. மீதி 7 கூடனே எடுத்தாங்கன்னு சொல்லுது. அப்போ தேவன் நம்மளை ஆஸ்வதிக்கும் போது நம்மள்ட்ட இருக்கிறத வச்சு தான் ஆஸ்வதிப்பார். நம்மள்ட்ட என்ன இருக்குதோ அதை வச்சு ஆஸ்வதிப்பார். இப்போ சின்ன வேலைக்கு போயிட்டு இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கலாம், இல்லை எனக்கு இதுதான் திறமை இருக்கு, சின்ன விஷயமா இருக்கலாம். அதை நீங்க கர்த்தருடைய கரத்தில் கொடுப்பீங்களா? ஐந்து அந்த அப்பம் சிறு மீனும் கர்த்தருடைய கரத்தில் வந்துச்சு. அந்த 7 அப்பங்களும் சிறு மீன்களும் கர்த்தருடைய கரத்தில் வந்துச்சு. வரும்போதுதான் அதை ஆசீர்வதித்து தேவனை சந்திக்கிறார். இன்னைக்கு நம்மள்ட்ட இருக்கக்கூடிய காரியத்தையும் கர்த்தருடைய கரத்தில் அர்ப்பணிப்போம். அது சின்ன வருமானமா இருக்கலாம், இல்லை சின்ன ஞானமா இருக்கலாம், ஏதோ உங்களுக்கு என்ன, உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை கற்றுக் கொடுங்க. கண்டிப்பாக இந்த பூமியில உங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்குதோ எல்லாமே அதை கொண்டே தேவன் சந்திப்பார். அதை கொண்டே சந்திப்பார். அதில் மீதி எடுக்கும் கிருபை செய்வார். அநேக ஜனங்கள் கொடுக்கும் சாட்சியா வாழும் கிருபை செய்வார். இந்த உலகத்தை எல்லாவற்றிலும் சாட்சி தருவார். அது அர்ப்பணிப்போம். பூமியில சாட்சி வாழ்க்கை தருவார். பரலோகத்துக்கும் நம்ம பிரவேசிக்க பண்ணுவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்தும் பயன்படுத்துவார். அது அர்ப்பணிப்போம். தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.